காவலர் நினைவு நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள காவலர் நினைவு தூண் அருகில் மலர் வளையம் வைத்து மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மரியாதை செலுத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நாடு முழுவதும் வீர மரணம் அடைந்த நூத்தி தொண்ணூத்தி ஒன்று காவலர்களின் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக காவலர் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. அப்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள காவலர் நினைவு கல்தூண் அருகில் நடைபெற்ற இந்த நினைவு நாளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் நமசிவாயம் சங்கர் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து கிருஷ்ணகிரி, பர்கூர், தேன்கனிக்கோட்டை, ஊத்தங்கரை மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஓய்வு பெற்ற காவல்துறை அலுவலர்கள், முன்னாள் ராணுவத்தினர், ஊர்காவல் படை வீரர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் குண்டு முழங்க வீரவணக்கம் செலுத்தினார்கள். தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பணியின் போது இறந்த ஐந்து காவல்துறையினர் குடும்பத்தினர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.
வணக்க நாளில் உறுதிமொழி ஏற்போம்.
நினைவு பரிசினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்குகிறார்கள். விஜய் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். மணி உதவி பரிசினை வழங்குகிறார்கள். ரமாமணி முதல் நிலை காவலர் அவருடைய குடும்பத்தினருக்கு, திரு சீனிவாசன் அவர்களுக்கு நினைவு பரிசினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
எப்பனாலும் எதனாலும் என் ஆஃபீஸ் வாங்க, சரியா? முடிச்சுட்டு போகலாம். ஏன் பார்க்கணும்? என்ன படிச்சிருக்கீங்க? டீச்சர். மேட்டூரில்.